சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஹாய் டூட்ஸ், நீங்கள் சொல்லுங்க டூட்ல இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா, நம்ம ஸ்கூல் டைம்ஸ்லலாம் வந்து நிறைய பனிஷ்மெண்ட் வாங்கியிருப்போம். பட் இந்த பனிஷ்மெண்ட்டை லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்படின்னா என்ன பனிஷ்மெண்ட், அதான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் சார் வந்து என்ன பண்ணுவார்னா, இந்த கிருதா இருக்குது பார்த்தீங்களா, இதை பிடிச்சி இப்படி தூக்குவார் லேட்டாக.
அதுக்கிட்டு பண்ணிக்கிட்டு கட்டுறதோட no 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 no.
நம்ம 90s கிட்ல, அதனால பொண்ணுங்கள்ட்டலாம் அப்படி பேச மாட்டோம். போய் நிறையா பேசுகிறோன்னே போய் பெண்ணுங்க பக்கத்தில் உட்காரு அப்படின்றவாங்க. அதுவே ஒரு பனிஷ்மெண்ட் தான் நம்மளுக்கு.
ஓ, பொண்ணுங்க பக்கத்தில் உட்கார்றது உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்.
ஆமாக்கா. என்ன
இவனுக்கு 80 வயசானாலும் கல்யாணம் நடக்காது.
காலேஜில் குறும்புத்தனம், அதில் பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க. சில்லியா என்ன சொல்றது,
சில்லியாலாம் வேணாம், ரொம்ப கில்லியா இருந்தாலுமே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Comedy comedy.
Sir dude சொல்லுங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸில் நிறைய நம்ம தப்பு பண்ணியிருப்போம், நிறைய பனிஷ்மெண்ட் வாங்கியிருப்போம். பட் இந்த பனிஷ்மெண்ட் வந்து மறக்கவே முடியாதுன்னா என்ன பனிஷ்மெண்ட்?
ஒரு நாள் வந்து வேலண்டைன்ஸ் டே.
வேலண்டைன்ஸ் டே என்ன பண்ண?
பிப்ரவரி 14 தான் வேலண்டைன்ஸ் டே தான். அப்போது நான் ஒரு 9th standard படிச்சுட்டு இருப்பேன் ஸ்கூலில்.
அப்போ ஒரு 9th standard.
ஆமாம். அப்போ வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும் நான் மாற்றி போட்டு போனேன்.
ஏன் அப்படி பண்ண அன்னைக்கு?
யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது.
காதலே பாட முடியாது நம்மளால.
மேம் இந்த மாதிரி தலை குளிச்ச மேம், அதனால தான் வந்து ஹேர் ஸ்டைல் மாற்றி பிரின்சிபல் ரூம் அப்படின்னாங்க. சரி ஓகே.
என்னடா தலை குளிச்சதுக்கெல்லாம் கூட பிரின்சிபல் ரூம் போக முடியும்? ஐயோ.
லைஃப்பில் வந்த ஃபஸ்ட்டு பனிஷ்மெண்ட்டு, ஃபஸ்ட்டு தப்பு பண்ணது அதுதான். யூகேஜி படிக்கிறப்போ வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு போகல, ஆத்திச்சூடி எழுத சொன்னாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ஐடியா கொடுத்தா, டைரியில் எழுதி வச்சுட்டு அதை பார்த்து எழுதிடலாம், ஏன்னா ஒரு புக்கை மூடி வச்சுட்டு தானே எழுதணும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த டைரியில் எழுதி வச்சுட்டு எழுதிட்டோம்.
எப்போ? யூகேஜிலேயே?
யூகேஜியில்.
இது நாங்கள் நம்ப நிஜமா.
நிஜமா
ஸ்கூல் டேஸ்லலாம் அவ்வளோவா வாங்கினதில்லை. காலேஜில் நல்லா செம்மையாக வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
ஏன்னா ஆக்சுவலி கிளாஸ் டைமில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போது லஞ்ச் பாக்ஸ் சவுண்ட் கேட்டுருச்சு. என் ஃப்ரெண்ட் பார்த்து,
எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு, இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
மேம் அன்னையிலேருந்து என்னை தின்னுருட்டி ராமாயினே கூப்பிடுவாங்க.
பேர் என்ன?
தின்ரொட்டி ராமாயி.
பன்ரொட்டி கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தின்ரொட்டி நல்லா இருக்கே பேரு.
நீங்க சொல்லுங்க டியூட்.